ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பொழுதும் போல் நான் தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவும் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருக்கும். ஏற்கனவே நிறைய வீடியோ வந்து வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு சூப்பராக சம்பாதிக்கக்கூடிய நிறைய தொழில் சம்மந்தமாக நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கும் நான் ஒரு தொழில் சம்மந்தமாக பேச வந்திருக்கேன். என்னுடைய சேனல் தான் நீங்களாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சரி. வாங்க இப்போ என்ன தொழில் அப்படின்ட்டு பார்த்துடலாம். உணவு ஐட்டங்கும் போது நம்மக்கிட்ட கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏன்னா பசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பசின்னு வரும்போது அது எந்த இடமாகட்டும், இந்த இடத்துல நிறுத்தினா ஏதாவது சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு தான் வருவாங்க. அதுக்கு நம்ம போர்டு வச்சுட்டு காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டு போகிறோம். மூணே ஐட்டம் தான், இட்லி, தோசை, பொங்கல், இது மூணும் போதும். அதுக்கு சைடிஷ் நம்ம சூப்பராக தரமாக ரெடி பண்ண போகிறோம். அந்த தொட்டுக்கிற துவையலோ சட்னியோ இருக்குது பாருங்கள், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கணும் இட்லிக்கு. அதோட இட்லியும் கொஞ்சம் தரமாக இருக்கணும். இது ரெண்டுமே ஒத்து போச்சுன்னா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம தரமாக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள்கிட்ட கஸ்டமர் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்பு. ரெண்டாவது என்னன்னா, உங்களால் முடியும், மதியமே என்னால் உணவு சமைக்க முடியும். இப்போ எப்படின்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதோட தக்காளி சாதம் செய்ய முடிஞ்சால் தக்காளி சாதமும் செய்யுங்க. தக்காளி சாதம்னா முன்னாடி நம்ம எங்கள் அம்மா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலில் கொடுத்து விடுறது வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து தக்காளியை தாளித்து தான் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ எப்படி செய்கிறாங்கன்னா, நம்ம வந்து பிரியாணி, வெஜ் பிரியாணி அளவுக்கு நமக்கு தக்காளி சாதம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நம்ம தக்காளி சாதம்னு கேட்கும்போது வெஜ் பிரியாணி அளவுக்கு தான் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க அந்த டேஸ்ட்டில். நம்ம அதோட இல்லாமல் பிரிஞ்சி சாதம் அந்த ஸ்டைலையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது போல் தக்காளி சாதமும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். தங்க தக்காளி சாதம் வந்து வெஜ் பிரியாணி லெவலுக்கு தான் இப்போ செஞ்சு தராங்க செஞ்சு கொடுக்கலாம். முடிஞ்சால் அதை செய்யுங்க. ஆனால் அந்த மூணு சாதம், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அது மூணு செஞ்சால் கூட போதும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, கடைக்கு போனாலே சும்மா என்ன பண்ணுறாங்க, ஊறுகாய் கொடுக்குறாங்க. புளிப்போட புளிப்பு சேர்த்தா நல்லா இருக்க மாட்டேது. அது வந்து எனக்கே பிடிக்காது. எனக்கு புளிப்போட அந்த புளிப்பை எப்படி தொட்டுக்க முடியும்? அப்புறம்னா வடகம் அது மாதிரி பொரிச்சு தராங்க, அதுவும் வேணாம் என்ன கேட்டால். உங்களால் முடிஞ்சால் காய்கறி ஏதாவது கூட்டு பண்ண முடியும், உருளைக்கிழங்கு வறுக்க முடியும், வாழைக்காய் பரட்டி கொடுக்க முடியும். அப்படி அப்படின்னா ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு அதை நம்ம சைடிஷ் தான் வச்சோம்னா இந்த இடத்துல தரமாக கிடைக்கிது. உங்களுக்கு சாதம் நல்லா நல்லா இருக்கணும், தரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். அது கூட இந்த மாதிரி பொரியல் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி ஒரு டைம் டேஸ்ட்டு பார்த்துட்டாங்க, பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டினியூவாக உங்கள்கிட்ட வந்து ரெகுலர் கஸ்டமர் நிறையா வருவாங்க. அதோட வெளியில் போயிட்டு வர்றாங்கல்ல, இப்போ நம்ம மெயிலில் இருக்கோம், வெளியிலே வச்சு வீட்லேயே போட்டு போட்டு வீட்லேயே சமைச்சு நம்ம கொடுக்குறோம். இதுக்காக ஹோட்டல் வைக்கல நம்ம, இல்லைங்களா? ஒரு என்ன டேபிள் போட்டுக்க போகிறோம், ஒரு நாலு சேர் போதும். ஏன்னா அதுக்கு மேலே வேணாம். உங்கள்கிட்ட வந்து பார்சல் வாங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. உட்காந்து சாப்பிட்றதுனா வெளியில் புதுசாக யாராவது போயிட்டு வராங்க மெயினில், இங்கே ஹோட்டல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக டேபிள் ஒரு நாலு சேர் போதுங்க. இதை வச்சு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே சூப்பராக சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு ஓடி ஓடிக்கிட்டு நல்லா அடுத்தடுத்தது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேணாம். அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நம்ம வேலை பார்க்க வேணாம். நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் செஞ்சு கொடுங்க. நம்மளுக்கு நல்லா போகுது அப்படிங்கும்போது நம்ம போக போக நம்மளால் கடை வைக்க முடியும் அப்படின்னு நல்லா வாங்குறாங்க, வருமானம் கிடைக்குது, நமக்கு கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அதுக்கப்புறமா கடை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்தே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இது வந்து நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து வீட்டிலேயே நிறைய பார்க்குறேன், வீடு தான், ஆனால் வெளியில் பார்த்தா போர்டு போட்டிருக்காங்க, இங்கே சாப்பாடு கிடைக்கும், வீட்டு வீட்டு உணவு வீட்டு உணவு தரமான வகை இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. நானே இப்போ வெளியில் போகிறோம், எங்கேயாவது வெளியூர் போகிறோம் எங்கள் வீட்டுக்காரங்களோட அப்படின்னா பசங்களுக்கு திடீர்னு பசிக்கும். இடையில பசிக்கும் போது ஹோட்டலும் அந்த இடத்துல கிடையாது அப்படிங்கும்போது எந்த வீட்லையாவது போர்டு போட்டிருப்பாங்களா, நம்ம அங்கே போய்ட்டு சா வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே போவோம். எங்கே போர்டு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு பசிக்கு அந்த மாதிரி எவ்வளோ பேர் வருவாங்க. நம்மளே வீட்டில் செஞ்சுட்டு நம்ம இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இது போல் நிறைய தொழில் சம்மந்தமாக நான் பேசியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்ம நிறையா உங்கள் வீடியோ பார்த்துட்டு நிறையா செஞ்சிட்ருக்கேன், நல்லா வருமானம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.